ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருநெடுந்தாண்டகம் 14வது பாசுரம். இது ஒரு விசேஷமான பாசுரம். பாசுரத்தோட கடைசியில் உங்களுக்கு அது புரியும். கல்லெடுத்து கல்மாரி காத்தாய் என்னும், தப்பாக போயிடுத்து, இது 13வது பாசுரம். 14வது பாசுரம். முளைக்கதிரை குறுங்குடியுள் முகிலை மூவா மூவுலகும் கடந்து அப்பால் முதலாய் நின்ன அளப்பரிய ஆரமுதை அரங்கம் மேய அந்தணனை அந்தணர்தம் சிந்தையானை விளக்கொளியை மரதகத்தை திருத்தண்காவில் வெஃகாவில் திருமாலை பாடக் கேட்டு வளர்த்ததனால் பயன் பெற்றேன் வருக என்று மடக்கிளியை கைகூப்பி வணங்கினாளே. முளைக்கதிரை குறுங்குடியுள் முகிலை மூவா மூவுலகும் கடந்து அப்பால் முதலாய் நின்ன அளப்பரிய ஆரமுதை அரங்கம் மேய அந்தணனை அந்தணர்தம் சிந்தையானை விளக்கொளியை மரதகத்தை திருத்தண்காவில் வெஃகாவில் திருமாலை பாடக் கேட்டு வளர்த்ததனால் பயன் பெற்றேன் வருக என்று மடக்கிளியை கைகூப்பி வணங்கினாளே. போன பாசுரத்தில் மடக்கிளியை சொல்லே என்று சொல்லி கல்லெடுத்துக்கள் மாதிரியில் சொன்னால் அந்த மடக்கிளி சொல்ல ஆரம்பிச்சிட்டு புரிஞ்சுது. அது சொன்னதை கேட்டு பெருமாள் பேரெல்லாம் சொல்கிறது. ஆனால் இது சொல்கிற பேரெல்லாம் வேறு மாதிரியே இருக்குது. முளைக்கதிரை இளங்கதிரவன் போன்றவனை, அதாவது ஒரு நல்ல விடியற்காலை, வரப்போகிற நாள் மிக நல்ல நாள், வளர்ச்சி மிக்க நாள், எழுச்சி மிக்க நாளாக இருக்கும்படியாக முளைக்கின்ற அந்த கதிரை அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. சாதாரண முளைக்கதிரை இல்லை, இளங்கதிரவனை. ஆனால் இப்படிப்பட்ட நாளை நமக்கு காட்டி கொடுக்கின்ற கதிரை. பெருமாளை திரும்ப காத்தால் சேவிக்கிற போது பை சான்ஸ் இங்கே விடியற் காலையில் சேர்க்கிற, விடிய காத்தால் சேர்க்கிற 7 மணி 8 மணிக்குள்ளேன்னா அந்த பெருமானை நம்ம முளைக்கதிராக பார்க்கலாம். குறுங்குடியுள் முகிலை, திருக்குறுங்குடியில் காளமேகம் போன்று இருப்பவனை. முகில்னா மேகம், அர்த்தம் உங்களுக்கு தெரியும். மூவா மூ உலகும் கடந்து, மூவான்னா எப்பயுமே எவ்வனமாக இருப்பான், வயதாகாதவன். நித்திய மூவானா மூப்படைதல், அந்த மூப்படைதல் இல்லாதவன்னா மூவா. மூவா அது ஒரு கேரக்டர். மூ உலகும் கடந்து அப்பால், நாம் சொல்கிறோம் மூ உலகு இருக்குன்னு. நான் சாதாரணமாக மூ உலகு என்னன்னா இது வந்து இப்படி சொல்லலாம். நம்ம இந்த காலத்தில் மூ உலகம் இருக்குது சொன்னால் உங்களுக்கு புரியும். ஒரு உலகு நம்மை ஆள்பவர்கள், ரெண்டாவது ஆளப்படுபவர்கள், மூணாவது ஐயவா எந்த ரூலுக்கும் கட்டுப்படாதவர்கள் அப்படின்னு ஒரு குரூப் இருக்குது. உங்களுக்கு நன்னா தெரியும், இப்போ நிச்சயமாக நன்னா தெரியும் அது. ஸோ இந்த மூ உலகம்தான் இந்த காலத்துலேயே இருக்குன்னு சொல்ல வரேன். இப்படிப்பட்ட மூ உலகையும் கடந்து அப்பால் பரமபதத்திலே முதலாய் நின்ன. முதலாய் நின்னா அவன் எல்லாவற்றுக்கும் ஆரம்பமாக இருக்கிறான். உபய விபூதிக்கும், உபய விபூதினா நம்ம உபயம்னா ரெண்டு, விபூதினா ரெண்டு இடங்கள். ஒன்று இந்த லீலா விபூதியான இந்த உலகத்துக்கும், அப்புறம் அங்கே நித்திய விபூதியான பரமபதத்துக்கும் முதலாய் நின்ன. இந்த உபய விபூதிக்கு அர்த்தம் புரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் வைஷ்ணவ பரிபாஷைகள், உங்களுக்கு இப்போ சொன்னால் புரிஞ்சிடும். அதான் விபூதினா விளையாடும் இடம், இருக்கும் இடம் அப்படி. ஸோ முதலாய் நின்ன அளப்பரிய ஆரமுதை, அளவிட முடியாதவன். ஸோ அதாவது அப்பிரமேயான்னு திருநாம் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் அசங்கேயா, எண்ண முடியாத நற்குணங்களை உடையவன், பராக்கிரமத்தை உடையவன், அதெல்லாம் தான் அவர் சொல்கிறார். அளப்பரிய ஆரமுதை. ஆரமுதைன்னா என்ன அர்த்தம்? எவ்வளவு அனுபவித்தாலும் தெவிட்டாதவன் சுவாமி. புரிஞ்சுங்களா? நீங்கள் சக்கரை பொங்கலோ அக்கார அப்படி சொல்ல சாப்பிட்டா எப்போ ஒரு சமயத்தில் போருன்றுவள். ஆனால் பெருமாள் அப்படி கிடையாது. அளப்பரிய ஆரமுதை அரங்கம் மேய அந்தணனை, திருவரங்கத்தில் பொருந்தி இருக்கிற சுத்தமானவன், சுத்தமான நல்ல எண்ணங்கள், உயர்ந்த எண்ணங்கள் உடைய அந்தணனை, அந்தணர்தம் சிந்தையானை. அதே மாதிரி வைதிகர்களின் உள்ளத்தில் இருப்பிடமாக உள்ளவனும். இதுவரையில் என்னாச்சு? முளைக்கதிரை குறுங்குடியுள் முகிலை மூவா மூ உலகும் கடந்து அப்பால் முதலாய் நின்ன அளப்பரியாரமுதை அரங்கம் மேக அந்தணனை அந்தணர்தம் சிந்தையானை. இதுவரையிலையும் பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் விளக்கொளியை மரதகத்தை, விளக்கொளியை மரதகத்தை திருத்தண்காவில், அர்த்தம் பண்ணிக்கிறோமோ, திருத்தண்காவில் விளக்கொளியை, திருத்தண்காவில் விளக்கொளி பெருமாளாக இருப்பவனும், திருத்தண்காவில் விளக்கொளியை மரதகத்தை மரகத பச்சை போல் விரும்பத்தக்க வடிவை உடையவனும், வெஃகாவில் திருமாலை பாடக் கேட்டு, திருவெஃகாவில் கண் வளர்ந்து அருளுகின்ற சுவாமி திருமால், அந்த அந்த திருமால்ங்கிறது இதில் இலக்ஷ்மியோடு சேர்ந்தவன். திருவெக்காவில் கண் வளர்ந்தருள்கின்ற திருமகள் குழுனுமானவனை பாடக் கேட்டு, கிளி பாடுறது. இதெல்லாம் இந்த வார்த்தையெல்லாம் கிளி சொல்ல கேட்டு மடக்கிளியை, அந்த மடக்கிளியை நோக்கி வளர்த்ததனால் பயன் பெற்றேன் வருக.
வருக, வா இல்லை மரியாதை வருக. ஏன்னா நான் சொல்லி கொடுத்ததெல்லாம் சொல்கிறேன், அது சொல்லி கொடுத்ததுக்கு மேலேயும் வேறு சொல்கிறேன். இது மாதிரி தான் சிஷ்யர்களை உங்கள் ஆச்சாரியர்கள் நடத்த வேண்டும்ங்கிறது ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் முக்கியம். நான் உங்களுக்கு ஏதோ சொல்கிறேன், அதை நீங்கள் அதையே திருப்பி சொன்னாலே பெரிய விஷயம். அதற்கும் மேலும் சொன்னால்னு வச்சுக்கோங்க, நான் உங்களை பார்த்து வளர்த்ததனால் பயன் பெற்றேன் வருக அப்படின்னு நான் மரியாதை செலுத்தணும். இதுதான் ராமானுஜரும் பண்ணியிருக்கார். ஒருத்தரும் காவேரியிலேருந்து படதிருக்காவேரியிலேருந்து அவர் குளிச்சுட்டு வரும்போது கீதா மாதிரி வந்த ஒரு சின்ன பையன் காலை விழுந்துட்டார். அவர் என்ன சுவாமி இதுன்னு கேட்டால், வளர்த்ததனால் பயன் பெற்றேன் வருக என்று மடக்கிளியை வணங்கினாலும் உண்டோ உண்டு காணும் அப்படின்னு சொன்னார் அவர். எப்படின்னா இந்த பையனுக்கு இன்னும் நிறைய விஷயம் தெரியும், நம்ம சொல்லிக் கொடுக்குறதுலாம் பல பேர்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட பையன் இவன், இவனை நாம் சேவிக்கணும்னு விழுந்து சேவிச்சாரான். அதே தான் வருகைன்னு கைகூப்பி வணங்கினாளே. இதுதான் நம்ம நான் என்ன இந்த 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 பாசுரத்தோட விசேஷமே இதுதான். ஸ்ரீ வைஷ்ணவர்கள் தம்முடைய சிஷ்யர்கள் தாங்கள் சொல்வதை அதே திருப்பி சொன்னால் கூட பரவாயில்ல, அதற்கு மேலேயும் சொல்லக்கூடியவராக இருந்தால் அந்த சிஷ்யர்கள் ஆச்சாரியர்களால் வணங்கத்தகுந்தவர்கள் என்பதற்கு இந்த பாசுரம். புரிஞ்சுங்களா? இது வந்து இப்போ இந்த பாசுரத்தோடு இல்லை, நம்ம வீட்டில் கூட நம்ம குழந்தைக்கு ஏதோ பாடம் சொல்லி இருக்கிறோம், அந்த குழந்தை நல்லா படிச்சதுன்னா வளர்த்ததனால் பயன் பெற்றேன் வருக அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். அது உலக விஷயமாக இருந்தாலும் சரி, ஏன்னா நம்ம சொல்லி கொடுத்ததை புரிஞ்சுன்றதுக்கு அந்த சிஷ்யனுக்கும் நாம் ஒரு மரியாதை செலுத்தணுங்கிறது தான் இந்த பாசுரத்தோட முக்கியமான விஷயம். புரியுறதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பாசுரம் படிக்கலாமா? முளைக்கதிரை குறுங்குடியுள் முகிலை மூவா மூ உலகும் கடந்து அப்பால் முதலாய் நின்ன அளப்பரியாரமுதை அரங்கம் மேய அந்தணனை அந்தணர்தம் சிந்தையானை விளக்கொளியை மரதகத்தை திருத்தண்காவில் வெஃகாவில் திருமாலை பாடக்கேட்டு வளர்த்ததனால் பயன் பெற்றேன் வருக என்று மடக்கிளியை கைகூப்பி வணங்கினாளே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.